Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு லைக்கும் தட்டி விட்டுடுங்க. நம்ம சேனலில் குயிக்காகவும் ஈஸியாகவும் கம்மி இன்க்ரீடியன்ட்ஸில் டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய ரெசிபீஸ்லாம் நிறையா இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். அது மாதிரி ரெசிபியில் இதுவும் ஒன்று. புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளேவரு டேஸ்ட்டெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். புளி கிடையாது, மிளகாத்தூள் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இது சாதத்தோட சப்பாத்தியோட ரொம்ப ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த ரெசிப்பியை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கால் கிலோ வெண்டைக்காயை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லா தாராளமாக எண்ணெயை விட்டு அதில் இப்போ நம்ம இந்த வெண்டைக்காயை வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்டைக்காயை வதக்கி நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். எல்லா வெண்டைக்காயும் சேர்த்து அடுப்பில் மீடியம் சைஸில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா தான் இது மெயினு. இந்த மசாலாவை நம்ம அரைச்சிடலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்குங்க. இதுக்கு தக்காளி தான் மெயினு. நம்ம இதுக்கு புளியோ மிளகாத்தூளோ எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் நான் எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. ஒரு பிரிஞ்சி இலையை நல்லா ரெண்டு மூணுமா நல்லா பிச்சு அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. இந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு துண்டு நல்ல பெரிய சைஸு இஞ்சி, நல்லா இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் கடுகு. இந்த மசாலாவில் நான் சேர்த்துருக்கிறத எதையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் வெந்தயக்கீரை. இது வந்து காஞ்ச வெந்தயக்கீரை ட்ரையாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இதுக்கு ஃப்ளேவரே கொடுக்கும். அதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக திப்பி இல்லாமல் நல்லா ஒரு நைஸாக அரைச்சி அதை எடுத்துக்குங்க. இப்போ வெண்டைக்காயை வதக்கி நல்லா இந்த மாதிரி எடுத்துட்டு அதே கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் அதை வதக்கி விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பில்லை இது சேர்த்து நல்லா வதக்கணும். இது வதங்கி நல்லா கிளாஸி பதத்துக்கு அடுத்த பதம் வரும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த மசாலாவை இந்த மாதிரி நல்லா திப்பி இல்லாமல் கொரகொரப்பு தன்மை இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கின உடனே அதில் இந்த மசாலாவை சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இது கூட மஞ்சப்பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. இந்த மசாலா வந்து நீங்கள் அதிகப்படியான காய் எடுத்து அதிகப்படியான அளவுகளில் செய்கிறீங்கன்னா இதெல்லாம் கூட்டவோ இல்லை கம்மியாக செய்கிறீங்கன்னா குறைக்கவோ செஞ்சுக்கிங்க. இப்போ மசாலாவை ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்மில் வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மிக்சியை கழுவி அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை சேர்த்து மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை அதுக்குள்ளே சேர்த்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை ஒரு மூடி போட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நீங்கள் மூடி போட்டு இதை வந்து நீங்கள் வேக விட்டுடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு மசாலாவோட ஃப்ளேவர் அரோமா வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்கிற மசாலா வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அதில் வந்து சேர்த்து அரைச்சி இந்த டிஷ்ஷை செஞ்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போது இறக்க போகக்குள்ள ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை நீங்கள் அதில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா சாதத்தோட அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷு. நீங்கள் நம்ம வழக்கமாக வெண்டைக்காயில் காரக்குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் செஞ்சிங்கன்னா திரும்பி திரும்பி உங்களுக்கே அது செய்யணுங்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இது இருக்கும். ஒரு வித்தியாசமான சுவையில் நல்லா அந்த மசாலாவோட அரோமா வந்து வேறு லெவலில் உங்களுக்கு இருக்கும். செய்யறதும் ரொம்ப சுலபம். உங்களுக்கு மசாலா அரைக்கிறதும் காய் கட் பண்ணுற டைம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.